வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் சென்டம் ஆப்பில் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துருக்கோம். இன்றைக்கி டிசம்பர் 1க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ லாஸ்ட்டு சனிக்கிழமை என்ன நடந்துச்சுன்னு தெரியும். தித்துவா புயல் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு மழை அதிகமாக இருந்துச்சு, இலங்கையவே ஆல்மோஸ்ட் 90% அழிச்சிருச்சுன்னு சொல்லலாம். அவ்வளோ லேண்ட்ஸ்லைட்ஸு நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க. என்னென்னா மிருகங்கள்லாம் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருந்துச்சு. இப்போ நான் ஒரு 10-15 யானை தண்ணியில் அடிச்சிட்டு போனது, கார்லாம் வந்து லேண்ட்ஸ்லைட்னால மணலில் புதஞ்சு கிடந்தது. ஸோ அங்கே மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம உதவிகர நீற்றமாக இந்தியாவில் ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்காங்க. நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் உதவி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு தனியாக ஒரு ஷார்ட்ஸில் தித்துவா புயலை பற்றி நான் ஃபுல்லாகவே இன்றைக்கி எடுக்கிறேன். ஸோ இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு ஆந்திர பிரதேச முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு 3 புதிய மாவட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார். என்ன அப்படின்னா ஸ்ரீகாகுளம், ஓகேவா? ஸ்ரீகாகுளத்தில் அதாவது 3 நியூ டிஸ்ட்ரிக்ட் போலாவரம், மர்காபுரம் அண்டு மதனப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அங்கே எத்தனை இருக்கு, டோட்டல் நம்பர் ஆஃப் டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஆந்திராவில் எத்தனை இருக்குன்னா 26 + 3 சேர்த்திங்கன்னா 29 டிஸ்ட்ரிக்ட்ஸ் இப்போ உருவாக்கி இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் ஆந்திர பிரதேசத்தில் புதிதாக அங்கீகரிக்கப்பட்ட மாவட்டங்களில் எது இல்லை அப்படின்னா ஸ்ரீகாகுளம் இல்லை. ஆனால் இப்பெல்லாம் போலாவரம், மார்க்காபுரம், மதனப்பள்ளி இப்போ புதுசாக 3 உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ அதுதான் ஆந்திர பிரதேச முதல்வர் என் சந்திரபாபு நாயுடு 3 புதிய மாவட்டங்களை அங்கீகரித்திருக்கிறார். போலாவரம், மார்க்காபுரம், மதனப்பள்ளி. மொத்த மாவட்டங்கள் எண்ணிக்கை 26லேருந்து 29 இருக்கு. 5 புதிய வருவாய் பிரிவுகளும் ஒரு புதிய மண்டலம் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ போலாவரம் மாவட்டம் ராம்சோடாவரம் தலைமையகத்தை கொண்டிருக்கும். ஓகேவா? ஸோ நவம்பர் 28 அடுத்த கொஸ்டின், நவம்பர் 28, ஓகேவா? Inspector general of police DIG 60வது நவம்பர் 28 அன்று 60வது அகில இந்திய காவல்துறை இயக்குநர்கள் மற்றும் காவல்துறை ஆய்வாளர்கள் டிஜிபி ஐஜிபி மாநாடு எங்கு தொடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராய்ப்பூர்ல தொடங்கியிருக்கு. ஓகேவா? ராய்ப்பூர்ல தொடங்கியிருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாம 60வது all India conference of director general and inspector general of police union home minister Amit Shah மற்றும் சத்தீஸ்கர்ல இதை வந்து பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இன்டெலிஜென்ஸ், கிளாரிட்டி ஆஃப் அப்ஜெக்டிவ், அப்புறம் சினர்ஜி ஆஃப் ஆக்ஷன், இதிலெல்லாம் வந்து ரொம்ப உற்று நோக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நவம்பர் 28 சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா 60வது அகில இந்திய காவல்துறை இயக்குநர்கள் மற்றும் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் போலீஸ் அப்படிங்கிற அந்த இதுல பேசியிருக்கிறாரு. பாதுகாப்பு படையினர் தீவிரவாதம், தீவிரமயமாக்கல் மற்றும் போதைப் பொருட்களை திறம்பட எதிர்த்து போராடி வருவதாக அமித்ஷா வந்து கூறியிருக்கிறாரு. ஸோ உளவுத்துறை, அதுக்கப்புறம் இந்திய நிகழ்வு உளவுத்துறை பணியகம் ஏற்பாடு செஞ்சிருக்கு. ஸோ நவம்பர் 29 to 30ஆம் தேதிகளில் நடைபெறும் மாநாட்டில் பிரதமர் மோடியுடன் இவர் கலந்து கொள்கிறார். ஓகேவா? ஸோ இன்னைக்கு ஒன்றும் பெருசாக நியூஸ் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்தியா குளோபல் ரேங்க் டீ எக்ஸ்போர்ட்ல எத்தனாவது இடத்துல இருக்கு அப்படின்னா ரெண்டாவது இடத்துல. அதிகமாக எங்கே டீ விளையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம்ல விளையுது. ஃபர்ஸ்ட் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சைனா. ஓகேவா? இது கமெண்ட்ல சொல்லுங்க எத்தனை டன்னு அவங்க ஒரு வருஷத்துக்கு விளைவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு ஆண்டும் 255 மில்லியன் டன் தேயிலை உற்பத்தி செய்யும் இந்தியாவின் தேயிலை ஏற்றுமதியில உலக அளவில் எத்தனாவது இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல இருக்கு. ஸோ உலகில் தேயிலை ஏற்றுமதியில இந்தியா இரண்டாவது பெரிய நாடாக இருக்கு. மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சரும் பியூஷ் கோயல் இந்தியா ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 250 மில்லியன் நவம்பர் 22 புதுடில்லியில் நடந்த தேயிலை உற்பத்தி குறித்து தேசிய மாநாடு இது நடந்திருக்கு. தேயிலை துறையில தொழிலாளர்கள் நலனுக்காக அரசாங்கம் 1000 கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு மற்றும் சாய் செயலி மூலம் இதை வந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இடத்துல சைனா இருக்கு. ஓகேவா? அதுக்கு மட்டும் இல்லாம இந்த மினிஸ்ட்ரி வந்து இதை விக்சித் பாரத் மூலியமா 2044க்குள்ள இதை வந்து ஸ்ட்ரென்தனிங் செக்டரா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின்ஸ், நாலாவது கொஸ்டின், 56வது இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல், அதாவது golden peacock for best feature film எது வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் ஆஃப் யூத். ஓகேவா? கோல்டன் இதுல இளைஞர்களின் தோல் அப்படிங்கிற அந்த இதுல ஸ்கின் ஆஃப் யூத் அப்படிங்கிற படம் வாங்கியிருக்கு. ஓகேவா? சாரி, ஸ்கின் ஆஃப் யூத் கிடையாது, தந்தையின் நிழல். ஓகேவா? என் தந்தையின் நிழல், அதாவது my father shadow, my father shadow. So இது மட்டும் இல்லாமல் 56வது இந்திய சர்வதேச திரைப்பட விழா கோவாவில் டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜி இதில் நடைபெற்றது. முதல்வர் பிரேமாத் சாவந்த் கூறுகையில இந்த விழா வந்து படைப்பு திறமையும் உலகளாவிய கலை பரிமாற்றத்தையும் இதை வெளிப்படுத்துது. ஓகேவா? அது மட்டும் இல்லாம அகினோலா டேவிஸ் ஜூனியர் அப்படிங்கிறவங்க இந்த ஸ்பெஷல் ஜூரி அவார்டை my father ஷேடோக்காக வாங்கியிருக்காங்க. பேர் என்னன்னா அந்த மை தந்தையின் நிழல்ங்கிற திரைப்படத்துல அகினோலா டேவிஸ் ஜூனியர் இந்த சிறப்பு ஜூரி விருதை வாங்கியிருக்கிறாங்க. ஓகே, உலக எய்ட்ஸ் தினம் 2025 எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 டிசம்பர். ஓகேவா? December 1, December 1 world AIDS day. அது மட்டும் இல்லாம இது இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா overcoming disruption transforming the AIDS response. The theme என்ன அப்படின்னா ஓவர் கம்மிங் Overcoming disruption, transforming the AIDS response, AIDS response அப்படிங்கிறதான் இந்த வருஷத்தோட தீம். ஸோ 2025 ஆண்டு கருப்பொருள் என்னன்னா இடையூறுகளை சமாளித்தல், எய்ட்ஸ் மறுமொழியை மாற்றுதல் அப்படிங்கிற ஒரு கருப்பொருள். ஸோ இது ஒவ்வொரு வருஷமும் உலக எய்ட்ஸ் தினம் 2025 டிசம்பர் 1, ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 1 கொண்டாடப்படுது. ஓகேவா? இன்டர்நேஷனல் ஜாகுவார் டே 2025 எப்போ செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 29 நவம்பர் இன்டர்நேஷனல் ஜாகுவார் டே. ஓகேவா? இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ஆப்பிரிக்காலேருந்து வாங்கிட்டு வந்த ஒரு சிறுத்தை வந்து என்ன பண்ணியிருக்கு, ஒரு 3 குட்டியை பெற்றிருக்கு. அதுவும் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இது இன்டர்நேஷ்னல் ஜாகுவார் டே. சர்வதேச ஜாகுவார் தினம் ஆண்டுதோறும் நவம்பர் 29ஆம் தேதி அனுசரிக்கப்படுது, கொண்டாடப்படுது. ஸோ பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறதும் பிக் கேட்ஸ் அந்த இதில் தான் இதெல்லாம் வருது. சர்வதேச ஜாகுவார் தினத்தை வந்து இது யார் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா America and third largest predator world wide tiger and லயனுக்கு அப்புறம் இதுதான். ஓகேவா? சிங்கம் மற்றும் புலிக்கு அப்புறம் அதிகமாக இருக்கிறது உலகத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாகுவார் தான். அதுக்கப்புறம் on which day the cervical cancer elimination day எப்போ செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னா 17 நவம்பர். ஓகேவா? உலகில் முதன்மையாக கர்ப்பப்பையை வாய் புற்றுநோய் ஒழிப்பு தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுது அப்படின்னா 17 November. World cervical cancer elimination day World Health Assembly made இதில் தான் கொண்டாடுறாங்க. ஸோ உலக சுகாதார சபை மையம் 2025 ஒரு தீர்மானத்தை தொடர்ந்து முதல் அதிகாரப்பூர்வமாக இந்த புற்றுநோய் ஒழிப்பு தினம் நவம்பர் 17ஆம் தேதி கொண்டாடப்படுது. சமீபத்தில் புகழ்பெற்ற புராண கதை குமாரி கமலா தனது 91 வயதில் காலமானார். அவர் எந்த பாரம்பரிய நடனத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பரதநாட்டியம். ஓகேவா? பரதநாட்டியம் சேர்ந்தவங்க. ஸோ பரதநாட்டியம் பிறப்பிடம் தமிழ்நாடுன்னு தெரியும். ஸோ மத்திய பிரதேசத்தில் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் முருகன் மற்றும் முதலமைச்சர் டாக்டர் மோகன் யாதவ் ஆகியோர் இந்த ஒரு புதிய ஒலிபரப்பு சேவையும் மாலவி மொழி தொடங்கி வச்சிருக்காங்க. அப்புறம் உஜ்ஜைன் மத நகரத்துல புதிதாக நிறுவப்பட்ட ஆகாஷ்வாணி மையத்திலையும் இதை வந்து திறந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உலக சாதனை முறியடித்து ஒரு நாள் கிரிக்கெட்ல 6 பந்து வீச்சாளர்கள் பட்டியலில் முதலிடத்தை பிடித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா. ஓகேவா? ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மா உலக சாதனையில ஒரு நாள் இதுல வென்றிருக்கிறாரு. ஒரு நாள் கிரிக்கெட்ல அதிக சிக்ஸர் அடித்த வீரர் என்ற சாதனையும் ரோஹித் சர்மா பெற்றிருக்கிறாரு. 350 சிக்ஸர்களை முறியடிச்சிருக்கிறார் ரோஹித் சர்மா. 352 சிக்ஸ், ரோஹித் அஃப்ரிடி 351, ஷாஹித் அஃப்ரிடி, அப்புறம் கிறிஸ் கெயில் 331 சிக்ஸர்கள். ஓகேவா? அதிக சிக்ஸ் அடிச்சதுல ஒரு நாள் கிரிக்கெட்ல ரோஹித் சர்மா தான் ஃபர்ஸ்ட் இப்போ 352 சிக்ஸ். அப்புறம் ஒரே மாதிரியான ஆட்டத்துல அதிக சதங்கள் அடித்த வீரர் என்ற சாதனையை முறியடித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விராட் கோலி. ஓகேவா? விராட் கோலி அவர்கள் தான் இந்த சாதனையை முறியடிச்சிருக்காங்க. ஸோ இந்திய கிரிக்கெட்டின் கிங் என்று அழைக்கப்படுற அந்த விராட் கோலி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு நாள் போட்டியின் விளையாடிய முன்னாள் இந்திய கேப்டன் ஒரு நாள் போட்டிகளை தனது 52வது சதத்தை பதிவு செஞ்சிருக்கிறார். ஓகேவா? சதங்களுடன் ஒரே வடிவத்துல அதிக சதங்கள் அடித்த வீரர் என்ற பெயரும் பெற்றிருக்கிறார். ஓகே, ஸோ இது மூலியமா நம்ம இந்திய கிரிக்கெட் டீம் வந்து எந்த அளவுக்கு இதாக இருக்குன்னு பார்ப்போம். அடுத்த வருஷம் ஒலிம்பிக் T20 ஒலிம்பிக்ல இந்தியாவும் இலங்கையும் சேர்ந்து தான் நடத்துது. ஸோ இதுவும் ஒரு கரண்ட் அஃபேர்ஸு. ஸோ வர இந்த வருஷம் இந்த வாரத்தில் ஆனுவல் பிளானர் வந்துடும் TNPSC குரூப் எல்லாத்துக்குமே. ஸோ இப்போயே ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுங்க, எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த வருஷம் போஸ்டிங் எடுக்கணும், ஏன்னா 8th pay commission வருது. அதனால சேலரி எல்லாருக்குமே அதிகமாக 50,000க்கு மேலே போக போகுது. ஸோ இந்த வாட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.